அனைவருக்கு வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட் சென்னையிலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன் பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்திங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா இந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லோருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்கக்கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வராரு ஐப்பசி மாத தொடக்கத்துலேயே வந்துடுறார் மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த ஐபசி மாதத்தில் பாத்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துல இருந்து போகிறார் போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து விருட்சகத்துல போய் ஆட்சியா குறப்படுறாரு மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க சுக்கர பகவானோட பேர்ச்சியும் இருக்கு ஏன்னா சுக்ர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கண்ணிலேருந்து துலாத்துக்கு வரா ஆட்சியா மேலும் சூரிய பகவான் ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசியில் இருப்பார் ஏன்னா துளாராசில சூரிய பகவான் நீசம் இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களும் மாலை பாதிக்கு அப்புறமா சில நட்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நட்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த யம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது ஏன்னா எம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்கா ஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சியில் போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னா வச்சுக்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருங்க சோம்பலாக இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மையில் காத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் ஸோ அப்போ இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ கால மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தை தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிருவோம் அதோட கிடையாது கங்காஸ்தானம்னால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்போ என்னென்னக்கு இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணியில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் ஆனாவே குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னே கங்கா சாணம்னா அப்படியே அதுக்கெலாம் கேட்காது ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர் காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிர் நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம குடம்பில் இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றாரு வறண்டாத முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை போது நம்மளுடைய உயிர் நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல் ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போயிடுச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கவுண்ட் கவந்த அடித்து படுத்துக்க வேண்டியதாக இருக்கு ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசிப்பாளர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குன்றதான் நம்ம பார்க்க போகிறோம் வாங்கக்கூடிய அவ்வளோ போகும் மகம் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் தொழில் ரீதியான அந்த எடுத்த முயற்சிகள் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் வெற்றி அடையும் சொல்லணும்னா மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலத்தில் தொழில் ரீதியான எடுத்த புதிய முயற்சிகள் வெற்றி அடையும் ஸோ மேலும் என்னென்னாக்கா தொழிலில் பார்த்தீங்கன்னா சிறிய ஒரு தடை தாமதத்துக்கு அப்புறம் தான் வெற்றி சரிங்களா குறிப்பாக இந்த காலத்தில் யூடியூப் ப்ரோக்ராம் அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ நீ எந்த விஷயத்தில் ஈடுபட்டாலும் ஏன்னா மொபைலில் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மொபைல் ஃபோனோட டிஸ்பிளே வந்து உங்கள் கை தவறி உடையத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் ஸோ கொஞ்சம் கவனமாக அந்த விஷயத்தில் இருங்க ஏன்னா எந்த விஷயங்கள் உங்களை சுற்றி நடந்தாலும் அதில் ஒரு என்ன சொல்கிறது ஒரு விரக்தி தன்மை தான் இருக்கும் ஒரு திருப்தியான தன்மை ஒரு ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடு அப்படின்ற ஒரு தன்மை கூட உங்களால் அவ்வளோ செய்யறதில் பயணிக்க முடியும் ஏன்னா எல்லா விதத்திலும் இந்த காலகட்டத்தில் கேது பகவான் ராசியிலே இருக்கிறதுனால எல்லா விதத்திலையும் ஆழமாக போய் பாட்டி நீங்களே ஒரு மன அழுத்தத்துக்கு காரணம் சோ அதுவே உங்களுடைய இல்லற வாழ்க்கை அடுத்த இன்பம் மகிழ்ச்சியை வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு டிஸ்டபன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் ஏன்னா ஆன்மீக நாட்டம் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் ரொம்ப எல்லாரும் ஒரு ஞானி மாரி மெய்ஞானி மாரியான பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது சித்தர்களோட பரிபூர்ண ஆசி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் சித்தர்களோட ஆசை கிடைக்கும் ஆன்மீகம் எல்லாமே சிறப்பாக இருக்கும் ஸோ உங்களோட ஆன்மீகத்தை நீங்கள் சிறப்பாக வச்சுக்கும் போது உங்களுக்கு எதிர்பார்த்த அந்த தனம் சார்ந்த விஷயம் பொருளாதாரம் சார்ந்த விஷயம் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான காலகட்டம் குறிப்பா அம்மாவுடைய உடல்நிலையில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வந்து சிறிய மருத்துவ விரயங்கள் என்பது இருக்கும் திடீர் எதிர்பார்க்காத லாபம் எல்லாமே வரும் மனசுல பார்த்தீங்கன்னா புதிய காதல் எல்லாமே உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மனம் விரும்பி சூப்பராக படிப்பாங்க ஸோ எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது ஸோ என்னென்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்துலேயும் தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும் பொறுமையாக இருந்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நன்றி